உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசிய பிரதமர் மோடி, கீவ் நகரில் உள்ள காந்தியடிகள் சிலைக்கு மரியாதை. மேகதாது அணைக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரும் கர்நாடகத்தின் மனுவை நடுவண் அரசு தள்ளுபடி செய்ய அன்புமணி வலியுறுத்தல். மீண்டும் திரைப்படங்களில் நடிப்பதற்காக நடுவண் அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவது குறித்து சுரேஷ் கோபி தீவிர ஆலோசனை. இந்திய பங்குச் சந்தைகளில் வணிகம் செய்வதற்கு அனில் அம்பானியின் நிறுவனங்களுக்கு 5 ஆண்டுகள் தடை விதித்தது செபி அமைப்பு. போட்டித் தேர்வு முடிவுகளை தாமதமின்றி வெளியிட நடவடிக்கை. அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் SK Prabhakar உறுதி. மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் டெல்லி நீதிமன்றத்தில் முன்னிலையானார் பிரிஜ்பூஷன் சரண் சிங். செந்தில் பாலாஜி வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த ஆவணங்களை தமிழக அரசு வழங்க உச்சநீதிமன்றம் ஆணை. சென்னையில் மாநகராட்சியின் கீழ் இயங்கும் 245 பள்ளிகளில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்த 6,50,00,000 ரூபாய் ஒதுக்கீடு. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழக அரசு விளக்கம். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டி. ஃபரூக் அப்துல்லா தகவல்.